சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து நிறைவு பாடல். வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணுபுதுவை பைங்கமலத் தண்டரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைதோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடுத்தபடியாக மாணிக்க வாசகரின் திருவெம்பாவையிலிருந்து 10வது பாடல். புவனியில் போய்பிற வாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம் அவன் வெறுப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின் அளந்தமைக் கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.